வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி இன்னொரு டாபிக் ஒன்று பேசலாம். நீங்கள் எல்லோரும் என்ன பார்த்துருப்பீங்கன்னா, சிங்கம், புலி இதெல்லாம் ஒரு கேஜில் பூட்டி வச்சுருப்பாங்க. இந்த கேஜுக்குள்ளேருந்து அது வெளியே வராது. வாழ்க்கை ஃபுல்லாக அது கேஜிலேயே இருக்கும். இதை கொண்டு போய் நீங்கள் வெளியில் விட்டீங்கன்னா அதால் சர்வை பண்ண முடியாது ஃபாரஸ்ட்டில். ஏன்னா அதை டேம் பண்ணி அதோட ஹண்டிங் இன்ஸ்டிங்க்டெல்லாம் நீங்கள் காலியாக இருக்கும். அதை போய் வைல்டில் இறக்கினீங்கன்னா அதால் சர்வைவே பண்ண முடியாது. நீங்கள் ஆட்டை அடித்து அதுக்கிட்ட கொண்டு வந்து போட்டால் தான் அது சாப்பிடும். இல்லை ஆட்டை வந்து ஓட முடியாத இடத்துல பிடிச்சி வச்சிங்கன்னா தான் அந்த சிங்கமோ அடித்து சாப்பிடும். நிறைய செத்து போன மாடெல்லாம் ஜூவில் வாங்குவாங்க, இதுக்கு தான் கொண்டு போய் அதுக்கு போடுறதுக்கு. இது வந்து நம்ம சிங்கம் புலிக்கு மட்டும் இல்லை, நம்மளும் நம்ம வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு கேஜுக்குள்ளே தான் இருக்கிறோம். இதுக்குள்ள மாதிரி இருக்கிற கேஜிலேருந்து வெளில வர வேண்டியது உங்கள் வேலை. எங்கள் career is coming to a close. நாங்கள் எல்லாருமே 20-25 வருஷம் இன்னும் இருப்போம். ஆனால் எங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு ரொம்ப க்ளோஸாக வந்துட்டோம். இப்போ நான் வந்து இந்த வருஷம் எனக்கு 58 ஆகும். மோஸ்ட் ஆஃப் my classmates 58 தாண்டி இருப்பாங்க. பழைய காலத்தில் 58ங்கிறது ஒரு ரிட்டையர்மெண்ட்டு. நீங்கள்லாம் கம்பெனியில் இருந்தால் 60க்கு ஒரு ரிட்டையர்மெண்ட்டு, வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம், பார்ட்டி தான் கொடுக்கும். பட் இப்போ வந்து கென்னில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், 40 is the new 60. அப்படின்னா 40 வயசுலேயே முக்கால்வாசி பேருக்கு வேலை போயிடுது. ஏன் வேலை போயிடுதுன்னா அதுக்கு மேலே வேலை வாய்ப்பே கிடையாது. எவன்லாம் பிஸ்னஸில் இருக்கானோ அவன்லாம் பழிச்சான். பிஸ்னஸில் இல்லைன்னா எஸ்பெஷலி இந்த ஐடி அது மாதிரி கேரியர்லலாம் மிட் 40 இயர்ஸில் நிறைய பேர் ரிட்டையர் ஆகிடுறாங்க. 50களுக்கு மேலே வேலையில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இதை நான் ஒரு 10 வருஷமாக என்னை சுற்றி பார்க்குறேன். அதனால முக்கால்வாசி பேர் இந்த காலத்தில் சேவிங்ஸும் ரொம்ப கம்மி. அண்ட் ஃபஸ்ட்டு பர்ஸ்ட் ஆஃப் கன்சியூமரிசமில் நிறைய நம்ம ஸ்பெண்டும் பண்ணிட்டோம். இன்றைக்கி தான் ரியாலிட்டி. கென் அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கலில் வந்திருக்கு. அதை நான் எடுத்து போட சொல்கிறேன் உங்களுக்கு. பட் இதை நீங்கள் இப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த மிடில் கிளாஸ் லைஃபுங்கிறது ஒரு கேஜ் மாதிரி. எஸ்பெஷலி நான் 90s and 2000ல் வளர்ந்து என்னோட ஒரு ஜெனரேஷன் 2 ஜெனரேஷன் கம்மியாக இருக்கிறவங்கள பார்த்து சொல்கிறேன். எப்படியாவது ஜாப் ஆஃபர் வராதா? ஜாப் ஆஃபர் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் பூர மாட்டோமா? அந்த ஐடி கம்பெனிலே அப்படியே இன்னும் 2-3 தாவி ஒரு 40 வயசில் செட்டில் ஆகிடுவோமான்னு. உங்களுக்கு என்ன புரியலன்னா, டாப்லேருந்தும் ப்ரெஷர் வருது, பாட்டம்லேருந்தும் ப்ரெஷர் வருது. ஐடி கம்பெனியில் கண்டினியூஸாக நீங்கள் படிக்கலைன்னா வீட்டுக்கு டாட்டா சொல்லி அமைச்சிரும். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும், அப்ஸ்கில் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த பிரமிடுங்கிறது இப்படி நேரோவாக இருக்கும். மேலே போக போக நேரோ ஆகிட்டே போகும். இந்த மிடில் லெவலுங்கிறது ரொம்ப ஹெவியாக இருக்கும். இந்த மிடில் லெவலில் உங்களை வந்து அதுலேருந்து ஸ்குவீஸ் பண்ணி கழட்டிடுவோம். வெரி ஃபியூ பீப்புள் மேலே போய் டாப்பில் போய் ரிட்டையர் ஆவாங்க. ஸோ இந்த மிடில் லெவல்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆளை தூக்கிட்டோன்னா அந்த இடத்துல 3 பேர் சம்பளத்தை போட்டுடலாம். நீ பெருசாக அப்ஸ்கில் பண்ணலைன்னா புதுசாக வந்தவன்லாம் அப்ஸ்கில் பண்ணிப்பான். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் காலேஜை முடித்து வர வரைக்கும், என் 52 51 வயசு வரைக்கும் என்னால் வந்து பைத்தான்கிற லாங்குவேஜை நான் கேள்விப்பட்டதில்லை. நான் பைத்தான் கேள்விப்பட்டு ஒரு 7-8 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி பைத்தான்னா பாம்புன்னு தான் தெரியும். இது மாதிரி பைத்தான் இல்லாட்டா அதோட மைக்ரோசாஃப்ட் வெர்ஷன் ஆஃப் ஆர் ப்ரோக்ராமிங்கிறது எனக்கு தெரியாது. அதனால் இப்போ எனக்கு தெரியாதுன்னா என் வயசில் இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. 40ல் இருக்கிறவங்க மேபி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கேள்விப்பட்டிருப்பாங்க. பட் அவங்களும் போய் பெருசாக கற்றுக்கிட்டு எதாவது பண்ணி அப்ஸ்கில் பண்ணுறதெல்லாம் வாய்ப்புங்கிறது ஜீரோ, சான்ஸே கிடையாது. அதனால் என்ன ஆகிடுதுன்னா, நம்ம நம்ம சேஃப் ஜோனில் இருக்கிறோம்ப்பா. நான் வந்து மெயின் ஃப்ரேம் ஸ்பெஷலிஸ்ட்டு, நான் மெயின் ஃப்ரேமே பண்ணின்னு இருக்கிறேன், இதுக்கு மேலே நான் போகல அப்படின்னு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா டபால்னு ஒரு நாளைக்கு ஓவர் நைட் கட் பண்ணி அப்படி தூக்கி போட்டுருவோம். ஏன்னா இப்போ உலகம் எல்லாமே பைத்தான் தான் பேசிகிட்டு இருக்குது. இல்லை இது வந்து இம்பாசிபிள், உங்களால் ரீஇன்வென்ட் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா, ஆக்னஸ் டீட்டன் ஒருத்தர் நோபல் ப்ரைஸ் வாங்கினார் ரீசெண்டாக. அவர் வந்து பவர்ட்டியை மெஷர் பண்ணுறதுல பயங்கரமாக பேசினவர். இந்த ஆக்னஸ் டீட்டன் நோபல் ப்ரைஸ் வாங்கினது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பார் எக்கனாமிக்ஸில். அவரோட பயோடேட்டா படிக்கிறது எனக்கு என்ன ரொம்ப தாஞ்சா பட்டுதுன்னா, ஆக்னஸ் டீட்டன் வந்து பைத்தான் ப்ரோக்ராமிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னார். அவர் இருக்கிறது 75 வயசு. என்ன தான் அவர் ஏர்லியாக பிடிச்சிருந்தாலும் 65 வயசுக்கு மேலே தான் அவர் வந்து பைத்தானையே தொட்டிருக்க முடியும். 65 வயசில் ஒருத்தன் பைத்தானை கற்றுக்கிட்டு ப்ரோக்ராமிங் பண்ணுற அளவில் அவனோட நோபல் ப்ரைஸ் பயோகிராஃபியில் அதை பற்றி பேச முடியும்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும். That means அவர் வந்து கண்டினியூஸாக அவரை ரீஇன்வென்ட் பண்ணிகிட்டே இருக்கிறார். இந்த ரீஇன்வென்ஷன் பண்ணலைன்னா நீங்கள் வாழ்க்கையில் காணாமல் போயிடுவீங்க. இல்லை இல்லை எனக்கே எல்லாம் தெரியும்னா நிச்சயமாக காணாமல் போயிடுவீங்க. ஸோ வாழ்க்கையில் உங்களை சுற்றி இருக்கிறது நீங்களே ஒரு கூண்டை ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்க. அந்த கூண்டு வந்து உங்கள் ஃபேமிலி ப்ரெஷர், உங்கள் இருக்கிற சொந்தக்காரங்களோட ப்ரெஷர், இதெல்லாம் வச்சு நீங்களே ஒரு கூண்டை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க. இது ஒரு இன்விசிபிள் கூண்டு. அந்த கூண்டு இல்லை சார், எங்கே சார் கூண்டு, இது மாதிரி கூண்டே இல்லை, நீங்கள் பாட்டுக்கு கதை விட்றீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு கூண்டு இருக்குது. அந்த கூண்டு இருக்கிறதுனால தானே நீங்களும் பேசுகிறீங்க, நானும் பேசுகிறேன், எல்லோரும் பேசுகிறோம். அதனால தானே 50 வயசில் எல்லாம் வேலையை விட்டு போய்டுறோம். அந்த கூண்டு இல்லைன்னா எவனும் ரிட்டையரும் ஆகிருக்க மாட்டான், எவனும் வேலையை விட்டு ஓடியும் போட மாட்டான். பட் உங்களுக்கு என்ன தெரியுமா, மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து இந்த மாதிரி ஒரு ஜாப்ல ஸ்டெக் ஆகிடுவான், இல்லாட்டா ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் மாட்டிப்பான், ஆர் ஒரு மைண்ட் செட் இருக்கும், ஐயோ எதுக்குப்பா ரிஸ்க்கு, ரிஸ்க் எடுத்தால் புட்டுக்கும்பா. இந்த ரிஸ்க்கு எப்படி வந்து அமெரிக்காவில் போனவங்கள அஃபெக்ட் பண்ணுதுன்னு பாருங்கள். 90s போயிருப்பான், அங்கேயே போய் H1Bயில் உட்காந்துருப்பான். டு சச் அன் எக்ஸ்டென்ட் வந்து H1Bலேருந்து க்ரீன் கார்டு மாடுறது இப்போது இம்பாசிபிள் ஆகிடும் போல. அடுத்த 4 வருஷம் வெயிட்டிங் லிஸ்ட்லேயே போயிடும். அந்த 4 வருஷம் கழிச்சு எப்போ வருங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அந்த 4 வருஷத்தில் இப்போ நிறைய பேரை வந்து பிளெயினில் இறக்கி ஏற்றி அனுப்பிச்சிட்டான் பாருங்க. அது முழங்கு போட்டு கையில் போட்டு ஏற்றி அமுச்சு விட்டான். இந்தியாவுக்கு மட்டும் அனுப்பலை, பல ஊருக்கு பல நாட்டில் அமுச்சு விட்ருக்குறான். இப்போ இருக்கிறவனுக்குலாம் நித்தியகண்டம் பூர்ணாயுசு. அங்கே வேலை இல்லைன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவான். இந்த ஏஎன்ஐயில் ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இப்போ இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இன்டர்ன்ஷிப் கூட கிடைக்கல. நீங்கள் நார்மலாக என்ன ஆகும்னா, நீங்கள் படித்து முடிச்சிங்கன்னா 1 இயர் போஸ்ட் ஒர்க் வீசா கிடைக்கும். அதுலேயே நீங்கள் அப்படியே தொங்கி கிங்கி H1B வாங்கணும். முதல்லாம் ஈஸியாக இருந்தது. இப்போ கேள்வியே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன கேட்குதான், do you have a long term வீசான்னு. No அப்படின்னு பதில் போட்டிங்கன்னா உடனே நோன்னு உங்களுக்கு இன்டர்ன்ஷிப்லேயே எடுக்க மாட்டேங்கிறான். இது மாதிரி ஸ்கீமெல்லாம் போட்டு உங்களை வெளில அனுப்புகிறான். ஏன் அனுப்புகிறான்? ஏன்னா நிறைய பேர் நிறைய ஊர்லேருந்து வந்ததுனால அந்த ஆளுங்க அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணுச்சுன்னா த்ரெட்டுன்னு. நான் எதுக்கு வரேன்னா, இது மாதிரி ஒரு தப்பான ட்ரீமில் போய் நம்ம ஸ்டக்காகி மாட்டிக்கிறோம். இந்த கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது நம்மளை ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்குது. பட் உங்கள் க்ரோத்தை லிமிட் பண்ணிவிடும். என்றைக்கு அந்த க்ரோத்து வரும் அப்படின்னு நம்ம காத்துக்கிட்டே இருக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஒர்க் ப்ரெஷருங்கிறது உங்களை அப்படியே ஸ்லேவ் மாதிரி அப்படியே செயினில் போட்டுக்கிட்டே இருக்கும். அண்ட் அந்த ஃபியர் ஆஃப் the unknown, நம்ம வேலையை விட்டு அதை ஜம்ப் அடித்தோன்னா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ பீப்புள் என்ன சொல்கிறாங்க, எதுக்குப்பா வேலையை எடுக்கணும்னு. இப்போ இன்றைக்கி இந்த கதையை நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 10 இல்லை அதுக்கும் முன்னாடி, ஏன்னா 10 வருஷங்கிறது இப்போ என் மெமரி ரொம்ப ஷார்ட் ஆகிடுச்சு. ஒரு 13-14 வருஷம் இருக்கும். எனக்கு 44-45 வயசு இருக்கும்போது நான் ரிட்டையர்டாக ஒரு லைஃப் லீட் பண்ணிட்டு இருந்தேன். இதே தான் பண்ணிட்டு இருந்தேன். புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தேன், ஏதாவது 1 2ன்னு இருந்தேன், இங்கே அங்கே ஜாலியாக இருந்தேன். டப்புன்னு எடுத்தோன்னே என்ன ஆகிடுச்சு, ஒரு பையன் கேட்டான், இதெல்லாம் ஓகே, நீ இதெல்லாம் படிக்கிற, இதுலேருந்து சாப்பாட்டுக்கு என்ன வழின்னு. இதுதான்டா எனக்கு சாப்பாட்டுக்கு வழின்னா அந்த பையனுக்கு புரியவே இல்லை. அந்த பையனை நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா சொசைட்டி அப்படி அவனை கண்டிஷன் பண்ணி வச்சுருக்கு. நீ கரெக்டாக படித்து இன்ஜினியரிங் படித்து சாஃப்ட்வேர் படித்தாதான் உனக்கு வேலை கிடைச்சாதான் உனக்கு சோறுன்னு. இந்த சோறு சாப்பிட்றதுக்கு இன்னொரு வழி இருக்குன்னே அவனுக்கு தெரியல. அதனால தான் என்ன சொல்ல வரேன், ஃப்ரீடம்ங்கிறது ரிக்வயர்ஸ் ஆக்ஷன். இதுதான் ஃப்ரீடமுக்கு பார்த்து சேஃப் பார்த்து இது இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. வாழ்க்கையில் டவால்னு ஒரு இடத்துல ஜம்ப் அடிக்கணும். அதெல்லாம் பேராசூட்லாம் வச்சு ஜம்ப் அடிக்க முடியாது. அப்படி ஜம்ப் அடிக்கிறச்ச கரெக்டாக லேண்ட் ஆவீங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு தான் ஜம்ப் அடிக்கணும். ஒரு மாதிரி கால்குலேட் பண்ணி தான் அடிக்கணும். இதே மாதிரி அடிச்சிங்கன்னா தான் நீங்கள் எக்ஸ்ட்ராடினரியாக க்ரோ பண்ண போகிறீங்க. கேஜுங்கிறது திறந்து இருக்குது, வெளில வருதுங்கிறது உங்கள் கையில் இருக்குது. சேஞ்சுங்கிறது ஆல்வேஸ் ஆப்ஷன். ஒரு கேரியர்லேயே நம்ம ஸ்டிக்காகி இருக்கணும், அதை பீட்டன் பாத்துலேயே போகணுங்கிறது அவசியம் கிடையாது. வேறு ஏதாவது இன்னொரு பாத்தும் இருக்குது, அந்த பாத்து வழியாக போய் நம்மளும் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகலாங்கிறது நீங்களாக புரிஞ்சுட்டு தான் முடியும். குதித்து பார்த்து தான் உங்களுக்கு ஃப்ரீடம் தெரியும். சேஃப்டியில் இருக்கவே இருக்க முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.